ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். ஸோ என்னோட 2 நாள் வேலைகள் வந்து எப்படியெல்லாம் போச்சு காலையிலேருந்து அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எழுந்ததுமே முதல் வேலையாக பார்த்திங்கன்னா ஆப்வியஸாக நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வேலை தான். காலையில் எழுந்ததுமே இந்த வாசல் தெளித்து கோலம் போட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்குள்ளே என்ட்ராகிறது தான். வேறு என்ன வேலை இருக்க முடியும் சொல்லுங்கள் காலங்காத்தால. ஸோ குழந்தைங்கள ஸ்கூல் ரெடி பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அன்றைக்கி காலையில் நான் என்ன லன்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா சாம்பார் தான். ஸோ நான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து சாம்பார் நல்லா சவு சவு, கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டுமே சாம்பார். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ சோறுமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்குது. சைடிஷ் பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல். ஸோ என்ன லன்ச் மெனு அப்படின்றத மட்டும் நான் காட்டியிருக்கேன். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். பறக்க பறக்க பார்த்திங்கன்னா 8 மணிக்கு மேலே ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு, ஸோ எனக்கு முக்கியமான வேலை இருந்தது என்ன அப்படின்னா, ஸோ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் இருக்குல்ல, மல்லித்தூள், மிளகாத்தூள், அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்து காய வச்சு அப்புறம் பார்த்திங்கன்னா திரித்து, ஸோ அதுக்கு அப்படி தான் நான் யூஸ் பண்ணுறது. கடையில் வாங்குகிற அந்த பேக்கெட்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதுவும் மல்லிப்பொடியிலுமே பார்த்திங்கன்னா இப்போ நான் 1/2 கிலோ மல்லி எடுக்கிறேன் அப்படின்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 100க்கு கொஞ்சம் கூட எல்லாமே உருட்டு பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு அரிசி, மிளகு எல்லாமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவேன். ஸோ நல்லா வறுத்து அதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சு, ஸோ அதை நம்ம திரிச்சோம் அப்படின்னா அந்த மல்லிப்பொடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து இருக்கிறதுல அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் மிளகா வத்தலுமே நார்மல் மிளகா வத்தல் ஒரு 1/2 கிலோ, அடுத்ததாக பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கொஞ்சம் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி. ஸோ கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. ஸோ இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்து 2 நாள் நல்லா காய வச்சு, ஏன்னா இப்போ கிளாஸ் போகிறதுனால கிளாஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்புறம் கிளாஸை முடிச்சுட்டு போய் திரிச்சிட்டு வந்துடுவேன். ஸோ அப்படி தான் நடக்கும் எப்போவுமே. ஸோ நல்லா ஏன் இதை நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா வீட்டு வேலையும் இருக்கும், வெளிலேயும் போய் வேலை பார்ப்பாங்க. அப்போது நமக்காகவும் ஒன்று பண்ணணும் இல்லைங்களா? வீட்டோட ஹெல்தி நம்ம அது நம்மளும் சாப்பிட்றோம், குழந்தைங்களும் கொடுக்குறோம் இல்லைங்களா? அதனால் ஹெல்த்தியான முடிஞ்ச வரைக்குமே நான் வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினப்பேன், அதுக்காக மட்டும்தான். ஸோ அப்புறமா நம்ம வந்து ஒரு எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா ஓகே, உங்களுக்கு வந்து வேலை இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலை அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒருவேளை என்ன மாதிரி யாரும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு ஸ்கில்லை வந்து கண்டிப்பாக வளர்த்துக்கணும். அது நமக்கு என்றைக்காவது கண்டிப்பாக கை கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்ரைட்டிங் கிளாஸ் வந்து நான் போகிறேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப படிக்கணும்னு ஆசை. அது இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு, நான் படிச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா நானும் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் தேட்ரு போயிருந்தோம். அப்போவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து காலையிலே கிளாஸ் போயிட்டேன். 9 மணிலேருந்து கரெக்டாக 10:45 வரை கிளாஸ் போயிருந்தேன். அதுக்கடுத்து 11 மணிக்கு ஷோ தான் போயிருந்தோம். ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலில் அனுப்பியாச்சு, அவங்க வரதுக்கு முன்னாடி நம்ம வரணும் அப்படின்றதுனால நான் காலையில் கிளாஸுக்கும் போயிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா 11 மணிக்கு படத்துக்கு போயிட்டு 2:30க்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஸோ இந்த படம் பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்க்காக தான். எனக்கு கிட்டத்தட்ட தேட்ரு போய் பல மாதம் ஆச்சு, போகவே இல்லை. ரொம்ப டிப்ரெஷனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் யாராவது அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ணோம், ஏய் படத்துக்கு போகலாமா அப்படின்னு. சரி ஏதோ ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி அப்படியே போயாச்சு. அங்கே போயிட்டு எனக்கு ஹீரோ பார்க்கறத விட எனக்கு வில்லனை பார்த்து அப்படியே அந்த ஃபைட்டாக இருக்கட்டும், அவர் பண்ணுற அந்த அந்த சூப்பர், அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த புஷ்அப் எடுக்கிற சீன் வந்து தேட்டரு சும்மா பிளாஸ்ட்டு தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹீரோவை விட வில்லனை தான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா துப்பாக்கி அஞ்சான் படத்தில் பார்த்துட்டு என்னடா இது, இதுக்கப்புறம் இந்த மனுஷனை காணுமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்ததும் ஓ ஸோ பயங்கர ஹாப்பி, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்லி வில்லனுக்காக மட்டும்தான். ஐயோ அது மட்டும் இல்லைங்க, படம் அங்கே ஓடிட்டுருக்கு, இங்கே நாங்கள் 4 பேரும் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த படத்துக்கு நாங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தோம். அந்த ஒரு 2.5 மணி நேரம் நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுன்றதை மறந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி ஜாலியாக இருப்பனோ அந்த மாதிரி நல்லா ஜாலியாக பேசி சிரித்து, அது ரொம்ப உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா ஜாலியாக அப்படியே ரசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு 2.5 மணி நேரத்துக்கு ஒரு எந்த ஒரு கவலை இல்லாமல், எவ்வளோ கஷ்டம் இருக்கும் வாழ்க்கையில். எனக்கெல்லாம் கஷ்டம் இருக்குது, எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குது, அது நான் மட்டும் ஸ்பெஷல் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு 2.5 மணி நேரம் நம்மளை மறந்து ஒரு விஷயத்த ரசிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம கொஞ்சம் வெளியில் போனால் மட்டும்தான் முடியும். என்னதான் நம்ம வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம ரிலாக்ஸாக இருந்தாலுமே ஒரு சில ரசனைகள் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில தான் இருக்குன்றதை கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். ஸோ நான் அப்படி தான், எனக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளே இந்த 4 செவுத்துக்குள்ளே அப்படியே இருந்துட்டேன்னா கண்டிப்பாக என்னடா இது நம்ம இப்படியே இருக்கோம் அப்படின்றது தான் தோணும். அப்பப்போ என்னையே நான் தகுதிப்படுத்திக்கிறதுக்கு நான் கிளாஸ் போகிறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து என்னையே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி தேட்ரு போகிறது. அதுக்காக நான் மாதம் மாதம் தேட்ரு போவேன் அப்போல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எப்போவோ போனதுக்கு இப்போ போயிருக்கேன், அவ்வளோதான். இப்போது மார்ச்சோ பிப்ரவரியோ போனது. அதுக்கடுத்து இப்போ தான் நான் அது வந்து தேட்ரு போயிருக்கேன். அதுக்காக ரொம்ப வருஷத்தில் ஒரு 2 படம் அவ்வளோதான், மற்றபடிலாம் பெருசாக படம் பார்க்குற பர்சனுமே கிடையாது. ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுமே பாத்திரத்தை கழுவிட்டு, அப்படியே பாத்திரம் கழுவும் போது கூட பார்த்திங்கன்னா சைட் பை சைடு தோசை சுட்டுக்கிட்டே தான் பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் பார்த்திங்கன்னா வெளியில் போயிருந்தோம். ஸோ ஒரு சும்மா அப்படியே சாரீஸ்லாம் கடையில் எப்படி இருக்குது, ஏன்னா அடுத்த வருஷம் வேறு தீபாவளி வருது இல்லைங்களா, அதனால் சும்மா போய் விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணிட்டு வந்தோம். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துக்கு போனது. ஸோ அதை தான் அப்படி சேர்த்து நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நம்ம வந்து ஒரே நாளில் எல்லா பக்கமும் போயிட்டு அப்படிலாம் வர முடியாது. ஸோ ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போயிருந்தேன். அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுதான். ஸோ அது இப்போது எந்த ஊர் சைடில் ட்ரெண்டிங்காக இருக்கிறது பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்டோன் சாரீ தான். எங்கே பார்த்தாலும் அந்த ஸ்டோன் வச்ச சாரீ தான் எல்லாருமே கட்டியிருந்தாங்க. அது என்ன இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்க தான் போயிருந்தோம். சரி சும்மா அப்படியே கடையை பார்த்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் வேறு முக்கியமான பொருள் எல்லாமே வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்குமே வந்துட்டோம். சரி அடுத்த மாதம் தீபாவளி வேறு வருது இல்லைங்களா, சரி எப்படி கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது, ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது, சரி அடுத்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு. அதுக்கடுத்து இப்போது குவார்ட்டர்லி எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அநேகமாக அந்த குவார்ட்டர் லீவில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா எடுத்து வைக்கணும். ஏன்னா ஒரேடியாக போய் வாங்கி வைக்கலாம் முடியவே முடியாது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்காக எடுக்கணும். அப்படியே பார்த்திங்கன்னா சாயங்கால வேளையில் விளக்கு பொருத்தி கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்மளோட கோரிக்கைகளாக இருக்கட்டும் என்ன தெய்வத்துக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பொழுது அப்படியே போச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.